நான் ஒரு மெட்டீரியல் ஒன்று வாங்கி யூஸ் பண்ணுறேன். அது பேர் வந்து காந்தாரம் சொல்லுவோம். இந்த காந்தாரம் நான் வந்து ஒரு ஒரு வருஷம் ஆறு மாதமாக யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இதோடைய பலன் என்னென்னா, இது வந்து வீட்டுடைய வாசல் இருக்குல்ல, நிலைவாசல், அதில் அடிப்பேன். ரெண்டாவது, என்னுடைய இரண்டு இமைக்கும் மையத்தில் இருக்கக்கூடிய நெற்றி புருவத்தில் அடிப்பேன். இப்படி அடிப்பேன். பல மைல் தூரத்துக்கு அடித்து துரத்தி விடும் இந்த காந்தாரம். அருமையான ஒரு விஷயம். நான் பரிகாரத்தை எப்பொழுதுமே ரெஃபர் பண்ண மாட்டேன். ஆனால் இது பரிகாரம் அல்ல, வாழ்க்கைக்கு தேவையான அத்தியாவசியம். நான் இதை பிஸ்னஸ் பண்ணலை, மக்களுக்கு இது பிஸ்னஸ் கிடையாது. நல்லா தெரிஞ்சுங்க, அத்தியாவசியம், அவசியம் அல்ல, அத்தியாவசியம். காந்தாரத்தை வாங்கி பயன்படுத்துங்கள். வாழ்க்கையில் அற்புதமான சில வெற்றிகளை குறுகிய காலத்தில் நீங்கள் பெறுவீர்கள் என்பது எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று ரொம்ப முக்கியமான தகவலை பார்க்க போகிறோம். நான் சில விஷயங்களை பயன்படுத்தி வெற்றி அடைகிறேன். அதே மக்களுக்கும் சொல்லிட்டு போகலாமே. எப்பவுமே ஒரு சிறந்த மருத்துவருடைய வேலை என்னென்னா, தன்னிடம் வரக்கூடிய நோயாளியை குணப்படுத்த வேண்டும். நோயாளி நோயாளியாகவே இருக்க வேண்டும் என்று நினைத்தால் அது தவறு. இந்த உலகத்தில் கோடிக்கணக்கில் எவ்வளோ பேர் இருக்காங்க, எவ்வளோ பேருக்கு வாஸ்து பார்த்தாலே இன்னும் ஆயுள் முழுக்க நம்மளுக்கு பத்தாது. அப்படி இருக்கும் பொழுது இருக்கிற ஒரு சில உண்மைகளை சொல்லிட்டு போகலாமே அப்படின்றது என்னுடைய கருத்து. என்னுடைய ஒரு சில நபர்கள் சொல்வார்கள், சில விஷயங்களை மறைக்க வேண்டும், சூட்சமம். என்ன சூட்சமா? நீ மறைச்சனா இறைவன் உனக்கு மறைச்சிடுவான் எல்லாத்தையும். இதுதான் உண்மை. நீ எந்த அளவுக்கு திறந்த வெளி புத்தகமாக இருக்கியோ, இறைவன் பிரபஞ்சம் அப்படியே உங்ககிட்ட பேசும் டைரெக்டாக. அதனால் நான் ஒரு விஷயத்தை பயன்படுத்திக் கொள்கிறேன். சில காலங்களாக, சில ஒரு கரெக்டாக சொல்லப்போனால் ஒரு ஒரு வருஷம் ஆறு மாதமாக நான் ஒரு மெட்டீரியல் ஒன்று வாங்கி யூஸ் பண்ணுறேன். அது பேர் வந்து காந்தாரம் சொல்லுவோம்.
இந்த காந்தாரம் நான் வந்து ஒரு ஒரு வருஷம் ஆறு மாதமாக யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். இதோடைய பலன் என்னென்னா, இது வந்து வீட்டுடைய வாசல் இருக்குல்ல, நிலைவாசல், அதில் அடிப்பேன். ரெண்டாவது என்னுடைய இரண்டு இமைக்கும் மையத்தில் இருக்கக்கூடிய நெற்றி புருவத்தில் அடிப்பேன், இப்படி அடிப்பேன். என்னுடைய தொப்புள் பகுதியில் அடிப்பேன். இது என்னென்னா எவ்வளோ பெரிய நெகட்டிவ், அதாவது ஒரு தீய சக்திகள், ஒரு துர்நாற்றங்கள் உடலில் இருக்கிறது. இப்போ நான் வாஸ்து பார்க்கலாம் அதிகமாக போகிறதுனால ஒரு நெகட்டிவ் ஆக இருக்கக்கூடிய சைட்டில் இருக்கக்கூடிய நெகட்டிவ்ஸ் எல்லாம் தூக்கி பல மொழி பல மைல் தூரத்துக்கு அடித்து துரத்தி விடும் இந்த காந்தாரம். அருமையான ஒரு விஷயம். நான் பரிகாரத்தை எப்பொழுதுமே ரெஃபர் பண்ண மாட்டேன். ஆனால் இது பரிகாரம் அல்ல, வாழ்க்கைக்கு தேவையான அத்தியாவசியம். நான் இதை பிஸ்னஸ் பண்ணலை, மக்களுக்கு இது பிஸ்னஸ் கிடையாது. நல்லா தெரிஞ்சுங்க, அத்தியாவசியம், அவசியம் அல்ல, அத்தியாவசியம். பால் எப்படி அத்தியாவசியமோ அந்த மாதிரி இந்த காந்தாரத்தை வாங்கி பயன்படுத்துங்க. இதை வேணுன்றவங்க கீழே இருக்க நம்பரை தொடர்பு கொண்டு வாங்கிக்கோங்க. மிகப்பெரிய சேவை, வெளியே தெரியாமல் பண்ணிகிட்டு இருந்தார். இதெல்லாம் வெளியுலகத்துக்கு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி நான் பேசுகிறேங்கன்ட்டு நான் வாங்கி இதை வந்து கம்பல்சரி நான் பேசுகிறேன்ட்டு இதை இன்றைக்கி நம்ம பேசுகிறோம். மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய காந்தாரம். நான் இதை யூஸ் பண்ணாத வெளியே போக மாட்டேன், அதான் உண்மை. இது இல்லாமல் இன்னும் ரெண்டு ப்ராடக்ட் நான் யூஸ் பண்ணுறேன். இது காந்தாரம் ஒன்று யூஸ் பண்ணுறேன், இது இல்லாமல் பேஸ்ட் ஒன்று யூஸ் பண்ணுறேன். அதை நான் அப்புறம் சொல்கிறேன் உங்களுக்கு. இதை வாங்கி யூஸ் பண்ணுங்கள். டெய்லி நிலைவாசல் அடிங்க, இல்லை முக்கியமான நல்ல நிலைவாசல் அடிங்க, நெற்றிக்கண்ணில் அடிங்க, அதாவது நெற்றியில் அடிங்க, தொப்புள் அடிங்க. அந்த ஆக்டிவ் எப்படி தெரியுமா இருக்கும், சும்மா ஆயிரம் யானைகளுக்கு கொண்ட பலமை நீங்கள் உணரலாம். இதுதான் உண்மை. பொதுவாகவே ஜெயிச்சவங்க எல்லாருமே மறைமுகமாக நிறைய விஷயத்த பயன்படுத்துவாங்க, ஆனால் சொல்ல மாட்டாங்க. ஆனால் நம்ம அப்படி இருக்கக்கூடாது. சம்பத் சுப்பிரமணியை ஃபாலோ பண்ணுற ஒவ்வொருத்தரும் ஓலை குடிசையில் இருப்பவர்கள் மேலே வரணும். புத்தியுள்ள மனிதரெல்லாம் வெற்றி காண்பதில்லை, வெற்றி பெற்ற மனிதரெல்லாம் புத்திசாலி இல்லை அப்படின்னு ஒரு பாட்டு இருக்கு. உண்மை அது. அனைத்து அறிவுகளும் இருக்கும், திறமைகள் இருக்கும், வாய்ப்புகள் இருக்காது, ஒன்றுமே தெரியாது. அப்பா பணக்காரனாக இருப்பான், புள்ள அந்த சீட்டில் வந்து உட்காந்து அதிகாரம் பண்ணுவான். இதையெல்லாம் உடைத்து ஒரு மனிதனை வாழ்க்கையில் மாற்ற வேண்டும். ஒரு குட்கிராமத்தில் இருக்கக்கூடிய ஒரு மனிதனுடைய வாழ்க்கை மாற வேண்டும். ஓலை குடிசையில் ஒருவன் என் வாழ்க்கை மாறிவிடாதா என்று ஏங்குகிறானே, அவன் வாழ்க்கை மாறிவிட வேண்டும். அதுதான் சம்பத் சுப்பிரமணியனுடைய வெற்றி. இன்னைக்கு கிரிக்கெட்டுன்னா சொல்கிறோம், சச்சின் டெண்டுல்கர் டோனின்றோம். அரசியல்னா சொல்கிறோம், யாரை சொல்கிறோம்? தளபதின்னு சொல்கிறோம். இல்லை மறைந்த அம்மையார் ஜெயலலிதான்னு சொல்லுவோம், இல்லை எம்ஜிஆர் சொல்லுவோம். அப்போது திரையுலகம்னா விஜய்ன்னு சொல்கிறோம், அஜித்துன்னு சொல்கிறோம், கமலுன்னு சொல்கிறோம். ஆனால் இவர்கள் அனைவரையும் வெற்றி பெற செய்த ஜோதிடர் பேர் மட்டும் ஏன் இந்த உலகத்தில் நிலைத்து நிற்கவில்லை? ஏன் ஒரு ஜோதிடர் ஜாம்பவனாக இருந்தால் கூட அவருடைய பேர் வந்து மறைந்து போகிறது, நிலையாக நிற்க மாட்டேங்கிறதுனா ஜோதிடத்தை அனைவரும் பயன்படுத்தி கொண்டு மறந்து விடுகிற மறந்து விடுகிறார்களே கண்டி, ஒரு ஜோதிட ஜோதிடமும் ஒரு துறைதான், அந்த துறையில் சாதிப்பவரும் ஒரு வெற்றியாளர் தான் என்பதை நிரூபிக்க வேண்டும் என்பதுதான் சம்பத் சுப்பிரமணியோடைய நீண்ட நாள் கனவு. அது லட்சியம் நிறைவேறிய தீரும், அதில் எந்த விதமான மாற்றம் இல்லை. ஒரு நடிகர் வந்து கேட்குறாரு எப்போ என் படம் ஹிட் ஆகும்னு, ஒரு அரசியல்வாதி வந்து கேட்குறாரு எப்போ எனக்கு சீட்டு கிடைக்குன்னு, ஒரு கிரிக்கெட் பிளேயர் வந்து கேட்குறாரு எப்போ நான் வந்து நல்ல ஃபார்மில் வருவேன், வாய்ப்பு கிடைக்கும், எப்போ நான் சீசனில் உள்ளே போவேன், இந்தியா டீமில் எப்போ எடுப்பாங்கன்னு. இவர்கள் எல்லாருக்கும் வழிகாட்டக்கூடிய ஜோதிடர் கடைசி வரைக்கும் ஒரு ஓலை கொட்டாயில் புளியாமரத்தடியிலே வாழ்க்கையை முடிச்சுக்கிறாரே. இந்த நிலை இருக்கக்கூடாது. ஜோதிடத்தில் இருக்கக்கூடிய உண்மைகளையும் உடைத்து மக்களுடைய வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஜோதிடரும் ஒரு ஜாம்பவான் தான் என்பதை நாம் கூடிய விரைவில் நிரூபிப்போம். மக்களும் வெற்றி பெற வேண்டும். மக்கள் வெற்றி பெற்றதான் ஜோதிடர் வெற்றி பெறுவார். மக்களுடைய வெற்றி தான் ஜோதிடர் வெற்றி, அதில் எந்த மாற்றம் இல்லை. காந்தாரகத்தை வாங்கி பயன்படுத்துங்கள். வாழ்க்கையில் அற்புதமான சில வெற்றிகளை குறுகிய காலத்தில் நீங்கள் பெறுவீர்கள் என்பது எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. மீண்டும் இது போன்ற ஒரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் சம்பத் சுப்பிரமணி. நன்றி, வணக்கம்.